Hi friends, welcome to MS Samayal. MS சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தாங்க. இது வந்து சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ஒரு செமையான குருமாங்க. வாங்க இந்த குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குருமாவை பார்க்குறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ இந்த குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருவோம். இப்போ இதை அப்படியே லேசாக வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை இதில் கட் பண்ணி சேர்த்துப்போம். கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பை சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பழத்தை இதில் கட் பண்ணி சேர்த்துக்குவோம். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்குங்க. சின்னதாக இருக்கிறதுனால நான் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. பேஸ்ட் இல்லைன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா தக்காளி கரைஞ்சி நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துப்போம். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க, போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி நல்லா ஆற விட்டுருவோம். ஆற விட்டு அரைச்சிப்போம். இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுப்போம். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதக்கணும், அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண பீன்ஸு அரை கப்பு பீன்ஸை வந்து இந்த எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஒரு 2 நிமிஷம் வதங்கிட்டு இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுப்போம். அதே போல் கேரட், பட்டாணி இதையும் ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுப்போம்.
இப்போ கொஞ்சோண்டு காலிஃப்ளவர், ஒரு உருளைக்கிழங்க இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்து வச்சுப்போம். இப்போ இது வதங்கிட்டு இப்போ இதையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருவோம். இந்த மாரி காய்கறிகளை எண்ணெயில் வதக்கி விட்டு செய்யும்போது குருமா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் வெங்காயத்தை பெருசாக பட்டை பட்டையாக கட் பண்ணி இதில் சேர்த்துப்போம். அதே போல் கேப்சிகமும் நம்ம கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்த்துப்போம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இதை வந்து இந்த மாதிரி வதக்கி கடைசியாக நம்ம சேர்க்கும்போது எடுத்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் இந்த வெங்காயமும் குடமிளகாயும். இப்போ இது வதங்கிட்டு இதை வந்து அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுப்போம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம கொஞ்சம் கிராம்பு, ஒரு மராட்டி முக்கு, ஸ்டார் அனசி எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். அதில் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். நம்ம ஏற்கனவே வேறு நம்ம வெங்காயத்தில் நம்ம சேர்த்துருப்போம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி வதக்கி, அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சோம் இல்லையா காய்கறிகள் எல்லாம், அதை வந்து அப்படியே நம்ம இதில் சேர்த்துருவோம்.
எண்ணெயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருவோம். அந்த காய் வேகணும். குருமாவுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு பவுலில் 2 ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் ஹாட் வாட்டர், சூடான தண்ணி சேர்த்து இந்த பால் பவுடரை நல்லா கரைச்சிக்குங்க. கெட்டிப்படாமல் நல்லா கரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம குருமா வந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ காயெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே வதக்கி விட்டுட்டோம் இல்லையா, அதனால் காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வெங்காயம் குடமிளகாய் வதக்கணும் இல்லையா, அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பால் பவுடர் கரைச்சி வச்சோம் இல்லையா தண்ணியில், அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து இது நல்லா அப்படியே கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துருவோம். இதுக்கப்புறம் இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இந்த வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்டியாக இருந்தது. சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த வெஜிடபிள் குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.